ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக, ஏற்றுக்கொள்ளப்பட்ட மக்பூலான ஹஜ்ஜாக எங்களுடைய ஹஜ்ஜை ஆக்கி அல்புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய கால்கள் காபாவை சுற்றக்கூடிய காலாக, தவாப் செய்யக்கூடிய கால்களாக, எங்கள் கண்கள் காபத்துல்லாஹை பார்க்கக்கூடிய கண்களாக எப்போதும் யா அல்லாஹ் நீ ஆக்கி அல்புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய சொல்ல முடியாத கஷ்டங்களை யா அல்லாஹ் யா ரஹ்மானே யா அல்லாஹ் உன்னிடத்திலே முறையிடுகிறோம் யா அல்லாஹ். நாங்கள் பாவங்கள் செய்து விட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மன்னிக்காவிட்டால், நீ இரக்கம் காட்டாவிட்டால் நாங்கள் நஷ்டவாளியாக ஆகிவிடுவோம் யா அல்லாஹ். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எந்த மலை மீது நின்று துஆ கேட்டார்களோ அப்படிப்பட்ட யா அல்லாஹ் மலை மீது இருந்து நாங்களும் துஆ கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய துஆவை கபூல் செய்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர்களுக்கு யா அல்லாஹ் உபகரணம் செய்யக்கூடிய நல்ல பிள்ளைகளாக ஆக்கிடு யா அல்லாஹ். எங்களுடைய பெற்றோர்கள் மர்ஹூம்களாக இருந்தால் அவர்களுடைய கபறுகளை விசாலமாக்கிடு யா அல்லாஹ். அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடுத்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடத்திலே ஏந்தப்பட்ட கரங்கள் வேறு யாரிடத்திலும் எதற்காகவும் ஏந்தப்படாமல் தன்னிறைவு பெற்ற மக்களாக எங்களை ஆக்கி வையா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரிடத்திலும் யாசகம் கேட்காமல் எங்களை ஆக்கி வையா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடத்திலே ஏ யா அல்லாஹ் இந்த கரங்கள், இந்த வலது கரங்கள் எப்போதும் கொடுக்கக்கூடிய கரங்களாக, சக்காத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய, தான தர்மங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய கைகளாக இந்த கைகளை ஆக்கி வையா அல்லாஹ். நரகம் தீண்டாத உடம்பாக ஆக்கி வையா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கபரை யா அல்லாஹ், எங்களுடைய கபரில் எங்களுடைய உடலை மண் தீண்டாததாக ஆக்கி வையா அல்லாஹ். எந்த யா அல்லாஹ் எந்த வேதனையும் எங்களுக்கு கொடுத்து விடாத யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரப்பனா ரப்பனா ஸலம்னா ரப்பனா லா தஹம்மில்னா மா லா தாக்கத்த லனா. எங்களுக்கு எந்த சக்தியும் கிடையாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் அற்பத்திலும் அற்பமானவர்களாக பலகீனமானவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய யா அல்லாஹ் தண்டனைக்கு நாங்கள் அஞ்சுகிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்நாள் நாங்கள் செய்த அத்தனை பாவங்களை மன்னித்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா விதமான விஷயத்தையும் சரி செய்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிர்கால வாழ்க்கையை நல்ல முறையில் ஆக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை நல்லொழுக்கமுடைய பிள்ளைகளாக வளர்ந்து அவர்களுக்கு மற்றவர்களுக்கு அழகிய முன்மாதிரியாக இருக்கக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி வையா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே யா அல்லாஹ், ஒற்றுமை சமுதாயத்திலே ஒற்றுமையை கொடுத்திரு யா அல்லாஹ். ஜின்னு ஷைத்தானுடைய தொந்தரவுகளிலிருந்து பாதுகாத்திரு யா அல்லாஹ். முனாஃபிக்குகளுடைய பட்டியலிருந்து எங்களுடைய பெயரை நீக்கிடு யா அல்லாஹ். திடீரென்று ஏற்படக்கூடிய ஆபாத்துகள் விபத்துகள் இருந்தும் எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா கோர மரணத்திலிருந்தும் கொடிய மரணத்திலிருந்தும் எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். எந்த விதமான கேள்வி கணக்குகளும் இல்லாமல் யா அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியசாலிகளுடைய பட்டியலை எங்களுடைய பேரையும் ஆக்கிடியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடத்திலே கையேந்து கேட்கிறோம் யா அல்லாஹ், மதீனாவில் வைத்து எங்களுக்கு மரணத்தை கொடுத்திரியா அல்லாஹ். மதீனாவில் வைத்து மரணத்தை கொடுத்திரியா அல்லாஹ். மதீனாவில் வைத்து மரணத்தை கொடுத்திரியா அல்லாஹ். ஜன்னத்துல் பக்கீல அடக்கமாக கூடிய பாக்கியத்தை கொடுத்திரியா அல்லாஹ். உன்னிடத்தில் ஏந்தி விட்டோம் யா அல்லாஹ். உன்னிடத்தில் ஏந்தி விட்டோம் யா அல்லாஹ். மதீனாவில் வைத்து மரணத்தை கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை சொர்க்கவாதியாக ஆக்கிடியா அல்லாஹ். எங்களுடைய மனைவி மக்களை யா அல்லாஹ் தொழுகைகளை கொண்டும் வணக்கங்களை கொண்டும் கண்குளிர்ச்சியாக ஆக்கி வையா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடத்தில் இத்தனை பேர்கள் வயோதிகர்கள் இருக்கிறார்களே அல்லாஹ், எல்லாரும் வயோதிகர்களே அல்லாஹ், சிறு சிறு பிள்ளைகள் இருக்கிறார்களே அல்லாஹ், இவர்களும் பொருட்டு இந்த துஆவை க- கபூல் செய்திரியா அல்லாஹ். பலஸ்தீன மக்களுக்கு யா அல்லாஹ் வெற்றியை கொடுத்து அல்லாஹ், அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடுத்துட்டியா அல்லாஹ். இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய யகூதி நஸ்ரானிகளை அழித்துட்டியா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த மக்கள் யா அல்லாஹ் அவதிப்படக்கூடிய காட்சியை எங்களால் பார்க்க முடியவில்லை அல்லாஹ். எங்களுடைய சகோதரர்களுக்கு ஏதோ ஒன்று ஏற்படும் போது எங்களுடைய உடலெல்லாம் துடிக்குது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை காப்பாற்றியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை காப்பாற்றியா அல்லாஹ். அவர்களை காப்பாற்றியா அல்லாஹ். பலஸ்தீன மக்களுக்கு வெற்றியை கொடுத்தியா அல்லாஹ். நாங்கள் கேட்ட அனைத்து துஆவை கபூல் செய்தியா அல்லாஹ். நாங்கள் கேட்க தெரியாதவர்கள் யா அல்லாஹ், நீ கொடுக்க தெரிந்தவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடத்துல நாங்கள் எதையெல்லாம் கேட்க மறந்தோமோ எல்லாவற்றையும் எங்களுக்கு கொடுத்துட்டியா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா- எல்லா நலவுகளையும் கொடுத்துட்டியா அல்லாஹ். யா அல்லாஹ், கெட்டவைகளை விட்டு எங்களை பாதுகாத்துட்டியா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரஹ்மானே யா அல்லாஹ், அதிகம் அதிகம் காபாவை வலம் வந்து காபாவை சுற்றி உன்னிடத்துல கையேந்தி துவா கேட்டு மக்காவிலும் மதீனாவிலும் யா அல்லாஹ் எங்களுடைய வாழ்நாள் முழுக்க இருந்திடக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துட்டியா அல்லாஹ். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
آمين.
وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على.